திருவாரூரில் மிகவும் பழமை வாய்ந்த புனித பாத்திமா அன்னை ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் திருவாரூர்சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நகர்மன்ற உறுப்பினர்கள், கிறிஸ்தவர்கள் என ஏராளமானோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவாரூர் நகர பகுதிகளில் 75 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த புனித பாத்திமா அன்னை ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு ஆலயத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. புனித பாத்திமா அன்னை பங்கு ஆலயத்தின் தஞ்சாவூர் மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் திறந்து வைத்தார். இதில் மேனாள் கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிசாமி, புனித பாத்திமா ஆலயம் பங்கு தந்தை ஜெரால்ட், பல்வேறு மறைமாவட்ட ஆயர்கள், ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புனித பாத்திமா அன்னை பங்கு ஆலயத்தில் அருட்பொழிவு செய்து முதல் திருப்பலி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவாரூர்சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நகர்மன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், சங்கர் மற்றும் சாய்பாபா கோயில் கர்ணன் ஆகியோர் மத நல்லிணக்கத்துடன் கலந்து கொண்டனர். விழாவில் திருவாரூர்சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பேசியதாவது: இங்கு அனைவரும் ஒற்றுமையுடன் கலந்து கொண்டு விட்டுக் கொடுத்தவர் கெட்டுப்போவதில்லை என்ற பேரறிஞர் அண்ணாவின் வழிகாட்டுதலுக்கு இணங்க சகோதரத்துவத்துடன் ஒற்றுமையுடன் வாழ்வதை முன் உதாரணமாக நமது தமிழ்நாடு இருக்கிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் என பேசினார்.
கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். பீடம் எழுப்பி உமக்கு பலியிட்டார். தந்தையே, நீர் அதனை கனிவுடன்
முன்பாக இறைமக்கள் வந்து அமரவும்.
மிகுந்த புகழ்தலுக்குரிய இன்றைய தினம் பாடல் குழுவினர் பாடல்களை பாடினார்கள். கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் பங்கு தந்தையர்கள்.
கொண்டுள்ள நமது இந்த இந்திய துணை பெருங்கண்டம் என்பது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை காட்டிலும் எந்த அளவிற்கு ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை என்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் கூற்றுக்கிணங்க சகோதர உணர்வோடு நாம் அனைத்து மக்களும் ஒருங்கே வாழக்கூடிய ஒரு நல்ல இந்த இந்திய துணைப்பெருங்கண்டத்தில் அதற்கு முன்னுதாரணமாக இன்று திகழ்வது நமது தமிழ்நாடு என்பதை பெருமையோடு பதிவு செய்து, இது போன்ற நிகழ்வுகளில் எங்களை போன்றவர்களை அழைத்து எங்களையும் இதில் பங்கேற்க செய்தமைக்கு இந்த பங்கு தந்தை அவர்களுக்கு திருவாரூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.